இந்த ராசிக்காரங்க சரியான ஓட்டவாயா இருப்பாங்க. இவங்க கிட்ட ரகசியம் எதையுமே சொல்லிடாதீங்க. மற்ற உயிர்கள்கிட்ட மனுஷனை வேறுபடுத்தி காட்டுறது என்னன்னா, மனுஷங்களால மட்டும்தான் பேச முடியும். மனுஷங்களுக்கு பேச்சு அப்படின்றது கடவுள் கொடுத்த ஒரு வரம். அதை சரியா யூஸ் பண்றதும் தப்பா யூஸ் பண்றதும் நம்மளுடைய கையில தாங்க இருக்கு. இறைவன் கொடுத்த வரத்தை வச்சு மற்றவங்களுடைய மனதை காயப்படுத்துறவங்க தான் இங்க அதிகமா இருக்காங்க. நல்லதோ கெட்டதோ எதுவா இருந்தாலும் அளவா பேசுறதா எல்லாருக்குமே நல்லது. சில பேர் இயல்பாவே ரொம்ப கம்மியா தான் பேசுறவங்களா இருப்பாங்க. சில பேர் வாயை திறந்தா மூடவே மாட்டாங்க. நம்ம கூட எஃப்எம் அப்படின்னு சொல்லுவோம். இதுல அவங்களுடைய கேரக்டர் என்ன அப்படின்றதையும் தாண்டி அவங்க ராசியும் முக்கியமான பங்கை வகிக்குதுங்க. ஒருத்தவங்க ராசியை வச்சு அவங்க எப்படி பேசக்கூடியவங்க அப்படின்னு நம்மளால கெஸ் பண்ண முடியும். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா எந்த ராசிக்காங்க அதிகமா பேசியே அடுத்தவங்களை கொள்ளுவாங்கன்றத பார்க்கலாமா? மிதுனம். மிதுன ராசிக்காரங்களுக்கு பேசுறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத தாண்டி அவங்களுக்கு அது நல்லாவே வரக்கூடிய ஒண்ணு. ஆனா இதனால அவங்க பல வாய் தகராறுல ஈடுபடுவாங்க. குறிப்பா சோசியல் நெட்வொர்க்ல. இவங்க தங்களுடைய எண்ணங்களை எப்பவுமே வெளிப்படுத்தாம இருக்கவே மாட்டாங்க. அதன் விளைவு என்னவா இருந்தாலும் அதை வெளிப்படுத்தவே தீருவாங்க. இவங்க கிட்ட இருக்கிறப்போ அவங்களுடைய உணர்வாயால மற்றவங்களுக்கும் ப்ராப்ளம்ஸ் வரும். துலாம். இவங்க தகவல்களை பகிர்ந்துக்கிறதுல அதிகமான ஆர்வம் கொண்டவங்க. தகவலை பகிர்ந்துக்க இருக்கக்கூடிய இவங்க தன்கிட்ட இருக்கக்கூடிய உரிமைகளை அவங்க எப்பவுமே பகிர்ந்துக்க மாட்டாங்க. மற்றவங்க கிட்ட அவங்க சொன்ன ரகசியங்கள் தன்னையுமே அறியாம சில டைம்ல மத்தவங்க கிட்ட அவங்க ஷேர் பண்ணிடுவாங்க. ரகசியங்களை பாதுகாக்கிறத விட அவங்க மத்தவங்களுடைய என்டர்டைன்மெண்ட்டுக்கு வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்க இருக்கக்கூடிய இடத்துல எப்பவுமே கலகலப்பா இருக்கும். ஆனா அதுக்காக மற்றவங்களை கிண்டல் செய்யறதோ புண்படுத்தவோ கூடாது அப்படின்றதை இவங்க உணரவே மாட்டாங்க. சிம்மம். சிம்ம ராசிக்காரங்க எப்பவுமே மற்றவங்களுடைய கவனம் தன் மேல இருக்கணும் அப்படின்னு தான் விரும்புவாங்க. அதுக்கு சிறந்த வழி எது? கதை சொல்றதோ அதிர்ச்சிகரமான இல்ல பொழுதுபோக்கான தகவல்களையோ மத்தவங்க கிட்ட சொல்றதுதான். சிம்ம ராசிக்காரங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறந்த குணம் என்னன்னா, சாதாரண ஒரு செய்தியை கூட தந்து அசாத்திய கற்பனை மூலமா மற்றவங்களை கவரக்கூடிய வண்ணம் சொல்றவங்க. ஆனா அவங்க சொல்றது பொய் அப்படின்னு தெரிய வரப்ப அது அவங்களுக்கு ப்ராப்ளம் உண்டு பண்ணும். இவங்க மத்தவங்க தன்னோட பேச்சின் மூலமா தூண்டக்கூடியவங்க. ஆனா எப்பவுமே பேச்சை நிறுத்தணும் அப்படின்றது இவங்களுக்கு சுத்தமாவே தெரியாது. கன்னி. கன்னி ராசிக்காரங்க புத்தி கூர்மையும் தந்திரமும் மிக்கவங்க. ஆனா இவங்க மத்தவங்களுடைய கருத்தை விட தன்னுடைய சொந்த கருத்துக்கு மட்டும்தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இதனால இவங்க கூட உங்களால எப்பவுமே ஒரு முக்கியமான விவாதத்துல ஈடுபடவே முடியாது. அப்படி செஞ்சாலும் அது வேஸ்ட் தாங்க. ஒருவேளை அவங்க விவாதத்துல தோற்கக்கூடிய நிலை வந்துடுச்சுன்னா உடனடியா அதை அப்படியே திருப்புறதுக்கு தான் தொடங்கிடுவாங்க. அவங்க அதிகம் பேசினா கூட அது எப்பவுமே ஒரு தலைபட்சமா தான் இருக்கும்.
தனுசு. தனுசு ராசிக்காரங்க எப்பவுமே வாழ்க்கை மற்றும் தத்துவங்கள் தொடர்பான விவாதத்துல கலந்துக்கிட்டு தன்னுடைய கருத்தையும் பகிர்ந்துக்கிறதுக்கு விரும்புவாங்க. ஆனா அவங்களுடைய கருத்துக்கள் தவறா புரிஞ்சு கொள்ளப்பட்டுருச்சுன்னா அதை சரின்னு நிரூபிக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் போராடுவாங்க. மற்றவங்க தங்களுக்கு விட்டு கொடுக்கறதை இவங்க எப்பவுமே விரும்ப மாட்டாங்க. இவங்க ஒரு விஷயத்த பேச விரும்பிட்டா அவங்க யார்கிட்ட பேசுறோம் அப்படின்றத பத்தியோ அவங்க அதுல விருப்பத்தோட இருக்காங்களா அப்படின்றத பத்தியெல்லாம் கேரே பண்ணிக்க மாட்டாங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.